ட்ராக்டாக் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ட்ரெய்லர் ஒரு வந்திருக்கங்க வந்திருக்குங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய ட்ராக்டாக் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் அவரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ட்ரெய்லர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு ஸ்கொயர் சேஸ் கட் டைப்பில் வர ட்ரெய்லருங்க சேனல் எல்லாமே வைசாக் சேனலுங்க ஓன்யூஸுக்கு தாங்க ட்ரெய்லர் பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க பிளாட்ஃபார்ம் எம்எம் சீட்டுங்க சைடு ஆரமம் சீட்டு குறுக்கு சேனல் இருபது குறுக்கு சேனலுங்க பெட்டி இருக்கும் இடம் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆர் வெள்ளோடு அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க கரூர்லேருந்து இருபத்தி ஆறு கிலோமீட்டர் வருங்க பெட்டி இருக்கிற இடத்துக்கு பெட்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைஞ்சு தரதா சொல்லியிருக்காங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே